ஜெய் ஸ்ரீராம். நம்ம எல் முருகன்ஜி ஒரு பெரிய பாம்பே தூக்கி போட்டிருக்க, பாத்தேலா? தமிழ்நாட்டு பெண்கள்லாம் வந்து நிம்மதியாவே இல்ல, வெளியில வர்றதுக்கு ரொம்ப பயப்படுறா அப்படின்னு சொல்லியிருக்க. எதுக்கா? திமுக மேல அவதூறு பரப்பதான். அவர் ஷா மதுரையில இருக்க, நம்ம பிஜேபி காரர் தான். அது ஒரு சின்ன பொண்ணுகிட்ட தப்பா நடந்துட்டு போக்சோல அரெஸ்ட் ஆகி ஜெயில இருக்கார். ஆமா ஆமா ஆமா, அது மதுரையில. மதுரை வேற, தமிழ்நாடு வேற. நான் என்ன சொல்றேன், நம்ம சிதம்பரம் தீட்சிதர்கள் அவாத்து பெண் குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றா. அதுக்கு தனியா கேஸ் போயிட்டு இருக்கு, அது வேற. நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி பெண்களுக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா இப்படி எல்லாம் பயந்துண்டெல்லாம் இருக்க வேண்டாம் பாருங்க. என்னது, இந்தியாவிலேயே வேலை பார்க்கிற பெண்கள்ல 43% தமிழ்நாட்டு பெண்களா? பிஜேபி சங்கீஸ் தமிழ்நாட்டுல இருந்தும் இந்த பெண்கள்லாம் வெளியில வேலைக்கு வந்து ஒரு கை பாக்குறேன்னு சொன்னா சங்கிகளுக்கு என்ன மரியாதைன்னு கேக்குறேன்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஆ?